இது வந்து நம்ம பெங்களூர் தக்காளி மாதிரி ஒரு வெரைட்டியும் வச்சிருப்பாங்க. எங்க ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் ஜெல்லில், இல்லைன்னா கேஷாக கொடுத்து தான் வாங்க முடியும். நிறைய க்ரோ ஆகுறதுனால நான் இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணல, ஜஸ்ட் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃபுல்லாக கொடி மாதிரி போட்டு ஃபுல்லாக டொமேட்டோ பிளான்ட்டை வளர்த்து விட்டுருக்காங்க. இதில் அங்கே ஜென்ரலாகவே இங்கே வந்து ஸ்ப்ரிங்க்லர்ஸ் தான் எல்லா. Hi all, welcome to Namma Tamil Vibes. யூஸ்வலாக நாங்கள் வெஜிடபிள்ஸ் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்குவோம். அந்த வெஜிடபிள்ஸ் இந்தியால இருந்தோ இல்லை மெக்சிகோல இருந்தோ இம்போர்ட் ஆகிற வெஜிடபிள்ஸ். ஆனால் சம்மர் டைம்ல இங்கே ஃபார்ம்ல போய் ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸும் வாங்க முடியும். அந்த மாதிரி ஒரு வெஜிடபிள்ஸ் வாங்க இன்னைக்கு நாங்கள் ஃபார்முக்கு போகும்போது அதை உங்களுக்காக காட்டலான்றதுக்காக தான் இந்த வீடியோவை ஷூட் பண்றோம். வாங்க விலாகுக்குள்ள போகலாம். ஸோ இங்கே ஃபால் சீசன் ஸ்டார்ட் ஆக போகிறதுனால எக்கச்சக்க பம்கின்ஸ் அவைலபிளாக இருக்கும். ஃபாலில் நவம்பர் சீசனில் வந்து இங்கே வந்து ஹாலோவின் டைமில் பம்கின்ஸ் ஸோ ஃபேமஸ். டெக்கரேஷன் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணுவாங்க, குக்கிங் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணுவாங்க. பம்கினை யூஸ் பண்ணி நிறைய டெசர்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் கூட இங்கே பண்ணுவாங்க. இப்போ நான் ஆனால் பம்கின் வாங்க போகிறது இல்லை, மற்ற வெஜிடபிள்ஸ் வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் ஷாப் பண்ண போகிறேன். கம்பேரிட்டிவ்லி ரேட்ஸ் வந்து ஒரு கொஞ்சம் ஒரு பாயிண்ட் அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா these are all fresh, right? அவங்க ஃபார்மர்ஸ் அவங்க உடனே இங்கேயே சேல் பண்ணுறதுனால ஜென்ரலாக ஸ்டோர்ஸில் வாங்குறத விட ஒரு ஹாஃப் டாலர் ஒன் டாலர் அந்த மாதிரி அதிகமாக இருக்கும். But that doesn't matter. Vegetables வந்து குக்கிங்லேயே நமக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்ல ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸாக இருக்கும். நான் கொஞ்சம் பெப்பர்ஸ் எடுக்கிறேன் இன்னைக்கு. இங்கே வந்து நம்ம ஊர் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிடைக்காது. ஐ மீன் முருங்கைக்காய், வாழைக்காய் அந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிடைக்காது. பட் ஜென்ரலாக இங்கே கிடைக்கிற மாதிரி இங்கே கிளைமேட் வெதருக்கு விளையிற மாதிரி ஜுக்கினி, பெப்பர்ஸ் பெப்பர்ஸ் வந்து எல்லா கலர்லையும் வச்சிருக்காங்க. கார்ன் கார்ன் வந்து இந்த சீசன்ல வந்து சம்மர் சீசன்ல எக்கச்சக்கமா கிடைக்கும். இங்க பாத்தீங்கன்னா நிறைய போட்டு வச்சிருக்காங்க. இது டெய்லி ஹார்வெஸ்டா இருக்கும். இன்னைக்கு ஹார்வெஸ்ட் பண்றதா இன்னைக்கு நாளைக்கு சேல் பண்ணி முடிச்சிருவாங்க. ஸோ நான் பிக்கல்டு குக்கும்பர்ஸ் எனக்கு தேவைப்படாது. Might be I thought it is zucchini. ஆ நம்ம ஊர்ல இருக்க மாதிரியே இந்த கத்திரிக்காய்லாம் கூட நிறைய விளைஞ்சிருக்கு பாருங்க. அந்த கத்திரிக்காவும் கொஞ்சம் ஷாப் பண்ணிக்கிறேன். இது வந்து நாங்க இங்க ஃபேமிலி ஆஃப் ஃபோர், பட் இப்போ எங்க பேரண்ட்ஸ் இருக்கனால ஒரு சிக்ஸ் மெம்பர்ஸ்க்கு தகுந்த மாதிரி நான் வெஜிடபிள்ஸ் பர்ச்சேஸ் பண்றேன். இப்போ இந்தியாலேயே இந்த ஜுக்கினி ஐட்டம்ஸ் எல்லாம் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். பட் இங்க வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கும். எப்படி நம்ம ஊர் வெஜிடபிள்ஸை இங்க இம்போர்ட் பண்ணி கொஞ்ச நாள் கழிச்சு சாப்பிடும் போது அந்த ஃப்ரெஷ்னஸ் கிடைக்காதோ, அதே மாதிரி இந்த ஜுக்கினி, ஸ்ட்ராபெரிஸ் இதெல்லாம் நம்மளோட லோக்கல் க்ரௌண்ட் கிடையாதுல்ல, அங்க நமக்கு அந்த டேஸ்ட் கிடைக்காது. பட் இங்க வந்து அது ரொம்ப யம்மியா இருக்கும்.
அண்ட் நான் வந்து டொமேட்டோஸ் கூட கொஞ்சம் வாங்க போறேன். ஸோ இங்க சூப்பர் மார்க்கெட்லயும் சரி இங்கேயும் சரி இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ்க்கு வந்து கவர் தான் வச்சிருப்பாங்க. இந்த கவர்ல நமக்கு எவ்வளோ வேணுமோ அதை எடுத்துட்டு பில்லிங்க்கு கொண்டு போனோம்னா அதை வெயிட் பண்ணி அதை பில் பண்ணிடுவாங்க. ஆஹ் நம்ம ஊரு சிகப்பு ஆனியனும் வச்சிருக்காங்க, ஒயிட் ஆனியனும் வச்சிருக்காங்க. முன்னாடிலாம் நாங்கள் குக்கிங்க்கு இந்த சிகப்பு ஆனியன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். பட் இதை விட இதுவே பெட்டரா இருக்குன்ற மாதிரி இப்போ ஃபீல் பண்றதுனால ரீசெண்டாக நாங்கள் ஒயிட் ஆனியனுக்கு ஸ்விட்ச் பண்ணிக்கிட்டோம். இந்த குட்டி செரி டொமேட்டோஸ் வந்து த்ரீ டாலர்ஸ் போட்டிருக்காங்க ஒரு ஒரு கண்டெய்னரு. பட் நம்ம ஊர் சமையலுக்கு யூஸ் பண்றது வந்து இந்த மாதிரி நம்மளோட நாட்டு தக்காளி மாதிரி இருக்கும். இது இதை தான் யூஸ் பண்ணுவோம். இது வந்து நம்ம பெங்களூர் தக்காளி மாதிரி ஒரு வெரைட்டியும் வச்சிருப்பாங்க. இங்க இங்க எல்லா இடத்துலயுமே இந்த ரெண்டு வெரைட்டி ஆஃப் டொமேட்டோவும் கிடைக்கும். இது வந்து இந்த நம்ம பெங்களூர் தக்காளி மாதிரி, இது வந்து நம்ம நாட்டு தக்காளி மாதிரி. நான் வந்து ஜென்ரலா சாம்பாருக்கெல்லாம் இந்த நாட்டு தக்காளி மாதிரி இருக்கிறது நல்லா இருக்குங்கிறனால இதை டொமேட்டோ அந்த ஒயின் வாங்குவேன். ஓ, நம்ம நாட்டு பூண்டும் வச்சிருக்காங்க. பட் இது பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்பென்சிவா போட்டிருக்காங்க. தேர்ட்டீன் தேர்ட்டீன் டாலர்ஸ் போட்டிருக்காங்க ஒரு பவுண்டு. ஒரு பவுண்டுங்கிறது க்ளோஸ் டு ஹாஃப் கேஜிஸ் வரும். பட் காஸ்ட்கோல எல்லாம் பெரிய பேக்கே ஒரு ஆறு ஏழு டாலருக்கே கிடச்சிரும். ஸோ அதனால நான் அதை ஸ்கிப் பண்றேன். ஸோ இப்போ பில்லிங் வந்தாச்சு. அவங்க இங்கே வெயிட் பண்ணி ஒவ்வொரு ரேட்டும் போட்டு எனக்காக பில் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. You accept cash or is it only
Cash, Zelle, and Venmo.
Venmo? You accept Zelle too? So அவங்க என்ன சொல்றாங்கன்னா இங்கே வந்து கார்டு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஒன்றா நமக்கு ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் ஜெல்லில், இல்லைன்னா கேஷாக கொடுத்து தான் வாங்க முடியும். அவங்க ஆக்சுவலாக நான் தமிழில் பேசி ரெக்கார்ட் பண்ணும்போது அவங்க இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டாங்க. நம்ம ஊர் எது, எதுக்காக ரெக்கார்ட் பண்ணுறேன், என்ன காட்டுறேன் நான் இந்தியன் பீப்புளுக்குன்றதெல்லாம் கேட்டாங்க. அதெல்லாம் நான் இப்போதான் எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சேன் அவங்களுக்கு.
So your total is fifteen seventy-five.
Yeah sure, thank you. இன்னைக்கு வந்து இந்த ஃபார்ம் ஃபுல்லாவே ஓப்பன் இல்லை. நம்ம வியூவர்ஸ் பார்க்கறதுக்கு, நம்ம இந்த மாதிரி விசிட்டர்ஸ் பார்க்கறதுக்கு வந்து ஒரு ஸ்மால் போர்ஷன் மட்டும்தான் திறந்திருக்கு. இங்கே வந்து ஃபுல்லா கார்ன் இருக்கு. கார்ன் வந்து இன்னும் கொஞ்சம் டைம் ஆகுற மாதிரி இருக்கு இந்த கார்ன் எல்லாம். இந்த பக்கம் பார்த்தா ஃபுல்லா ஃப்ளவர் கார்டன். இந்த ஃப்ளவர் கார்டன்ல வந்து ஜினியா இருக்குன்னு சொன்னாங்க. இந்த ஜினியா கூட நம்ம பர்ச்சேஸ் பண்றதுன்னா பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ என்ன சொன்னாங்கன்னா அவங்க கட்டிங்க்கு கிளிப்பர்ஸ் கொடுப்பாங்களாம், வேணும்னா ஒரு ஜினியா எடுத்துக்கலாம், ஒரு ஜினியா ஃபிஃப்டி சென்ட்ஸ் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் எங்க வீட்லயே ஜினியா நிறைய க்ரோ ஆகுறதுனால நான் இங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணல, ஜஸ்ட் உங்களுக்கு நான் காட்டுறேன். அந்த பக்கம்லாம் பார்த்தா ஃபுல்லா சன்ஃப்ளவர் இருக்கு, கார்ன் இருக்கு. அதை தாண்டி கொஞ்சம் டொமேட்டோஸ் அதெல்லாம் வெஜிடபிள்ஸ் கார்டன்லாம் இருக்கு. பட் அது இன்னைக்கு வந்து ஓப்பன் இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நாங்க வரும்போது அங்க தண்ணி விட்டுட்டு இருந்தாங்க. அதோ அங்க பாருங்க, அந்த ஸ்ப்ரிங்க்லர்ஸ் மூலியமா தான் தண்ணி விடுறாங்க.
ஸோ இது எல்லாமே ஆட்டோமேட்டிக் தான். இங்கே பெருசாக ஒன்றும் மேனுவல் ஒர்க் இருக்கிற மாதிரி தெரியல. அங்கே வந்து சன்ஃப்ளவர் நிறைய இருக்கு. இன்னைக்கான ஃப்ளவர்ஸ் எக்கச்சக்கமா இருக்க மாதிரி தெரியல. கட் பண்ணிட்டாங்க, கிளிப் பண்ணிட்டாங்களான்னு கிளிப் பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஃப்ளவர்ஸை நான் பார்க்க முடியல. I think நாங்கள் ஈவினிங் டைம்ல வந்திருக்கனால பை this time நம்ம ஷாப் பண்ணி முடிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லாம் கிளிப் பண்ணியிருப்பாங்க. அதனால சன்ஃப்ளவர் நிறையா இல்லை. பட் நம்ம அப்படியே அங்கே போகலாம். அங்கே டொமேட்டோ மாதிரி எனக்கு தெரியுது. Let's go and see. So இந்த வாட்டர் இரிகேஷன் பற்றி சொல்லியிருந்தேன்ல, எல்லாமே எல்லா லைன்ஸ்க்குமே இந்த மாதிரி வாட்டர் இரிகேஷன் போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் அந்த டைம்ல அது ஆன் ஆகிடும், அந்த டைம்க்கு அது ஆஃப் ஆகிடும். ஸோ எவ்வளோ அலைண்டா ஒரு நீட்டாக வச்சிருக்காங்க பாருங்க. எல்லாரும் போய் உள்ள போய் நம்ம கிளிப் பண்ணிக்கிறதுனாலும் ப- பண்ணிக்கலான்ற மாதிரி எல்லாமே வச்சிருக்காங்க. இங்க கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் இருக்கு. நான் சொன்ன மாதிரி இங்க பெப்பர்ஸ் இருக்கு. இந்த பக்கமும் ஃபுல்லா ஃப்ளவர்ஸ் போட்டிருக்காங்க. அதுவும் நிறைய நிறைய பூத்திருக்கு. ஈவினிங் டைம்ன்றனாலே என்னன்னு தெரியல, நிறைய பூத்திருக்கு. ஆ எக்ஸாக்ட்லி நான் சொன்ன மாதிரி பார்த்தோம்னா இங்க வந்து பெப்பர், நம்ம கிரீன் கேப்சிகம் இருக்கு. ஆம், இங்க பார்த்தோன்னா ரெட் கலர் டொமேட்டோஸ். இது ஒரு டைப் ஆஃப் பெப்பர்ஸ் போல இருக்கு. அங்க வந்து நம்ம மிளகா மாதிரியே நல்லா கிரீன் கலர்ல நம்ம ஊர் இந்த பஜ்ஜி மிளகா மாதிரி நல்லா பெரிய பெரிய பெப்பர்ஸ் இருக்கு. எல்லா வெரைட்டியுமே இருக்கு. நிறைய வெரைட்டி ஆஃப் மிளகா தான் இங்க இருக்கு சுத்தி. இது வந்து நம்ம பஜ்ஜி மிளகா, இது வந்து கொடமிளகா, கொடமிளகா. இது வந்து எக் பிளான்ட்டு. நம்ம ஊர்ல இது என்னன்னு சொல்லுவோம், கத்திரிக்காய் தான். நம்ம பெரிய கத்திரிக்காய், நம்ம அந்த கத்திரிக்காய் பஜ்ஜிலாம் கிடையாதுன்னா இந்த மாதிரி பெரிய கத்திரிக்காயில செய்வோம். அது நிறைய பழுத்து கீழே உதிர்ந்து கிடக்குது. பிளஸ் அதுலயே பார்த்தோம்னா டிஃப்ரெண்ட் கலர்ஸும் இருக்கும். அந்த பக்கம் பார்த்தா அதுல எல்லோ கலர், ஒயிட் கலர் எல்லாம் கூட வச்சிருக்காங்க. ஸோ பெல் பெப்பர்ஸு, பெப்பர்ஸ் நிறைய மிளகா இருந்தது. அடுத்தது கத்திரிக்காய் வச்சிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தா ஒயின் டொமேட்டோ ஃபுல்லா அந்த குட்டி குட்டி செரி டொமேட்டோ அழகா இருக்கு. அதை நாங்கள் உங்களுக்கு க்ளோஸரா காட்டுறேன். ஃபுல்லா கொடி மாதிரி போட்டு ஃபுல்லா டொமேட்டோ பிளான்ட்டை வளர்த்து விட்டுருக்காங்க. இதுல எல்லா வெரைட்டியும் இருக்கு. இதெல்லாம் அந்த பிளம் டொமேட்டோ, டொமேட்டோஸும் நிறைய அந்த மாதிரி பழுத்து உதிர்ந்து கிடக்குது. அதெல்லாம் அவங்க டிஸ்கார்ட் பண்ணிடுவாங்க. யூஸ்வலாவே இங்க கொஞ்சம் வெஜிடபிள் வேஸ்டேஜ் ஜாஸ்தி நான் ஃபீல் பண்ணுவேன். ஆஹ் கொஞ்சம் உதிர்ந்தா கூட இந்த மாதிரி ஆப்பிள் ஃபார்முக்கு கூட ஒன்ஸ் போனோம். அங்கேயும் அப்படிதான் நிறைய ஆப்பிள்ஸ் இருந்தது, நிறைய உதிர்ந்து வேஸ்டாயும் இருந்தது. ஆப்பிள்லாம் ஒரு எக்ஸாட்டிக் ஃப்ரூட் இந்தியால, பட் இங்க அவ்வளோ வேஸ்ட் பண்றாங்களே நான் பார்க்கும் போதெல்லாம் ஃபீல் பண்ணுவேன். இங்க பாத்தீங்கன்னா எல்லா வெரைட்டி ஆஃப் டொமேட்டோ. இங்க பாத்தீங்கன்னா இந்த குட்டி டொமேட்டோ, இது வந்து இந்த சாலடுக்கு, அப்புறம் நம்மளோட பாஸ்தா இதுல எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க ட்ரைடு டொமேட்டோஸா. இந்த டொமேட்டோஸ் இங்க ரொம்ப ஃபேமஸ், ரொம்ப நல்லாவும் இருக்கும், டேஸ்டியா இருக்கும், நல்லா இனிப்பா இருக்கும். ஸோ இதுல வந்து ஃபார்ம், அந்த ஃபார்ம்குள்ளேயே அவங்க ஒரு சின்ன வீடு மாதிரி இருக்கு. அங்க ஜென்ரலாவே இங்க வந்து ஸ்ப்ரிங்க்லர்ஸ் தான் எல்லா இடத்துக்கும்.
ஸோ லானுக்கெல்லாம் வாட்டர் பண்றதுன்னா இந்த ஸ்ப்ரிங்க்லர்ஸ் தான். எவ்வளோ தூரத்துக்கு அடிக்குது பாருங்க. நான் கொஞ்சம் மூவ் ஆயிக்கிறேன், இல்லைன்னா என் மேலே படும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ஸ்ப்ரிங்க்லர் ப்ரெஷர் கண்ட்ரோல்லாம் கூட இங்கே இருக்கு. எல்லாமே ஃபுல்லி ஆட்டோமேட்டடாக தான் இருக்கு. ஸோ இவ்வளோ பெரிய ஃபார்ம்ல நான் நான் பார்க்கறது நிறைய பேர் ஒன்றும் வேலை பார்க்கல. ஏன்னா ஒன்று ரெண்டு பேர் தான் இருக்காங்க. எல்லாமே ஆட்டோமேட்டட், பெருசாக மேனுவல் ஒர்க் தேவையில்லை. Okay, I think with this we have come to the end of this video. Just ஒரு ஃபார்ம் எப்படி இருக்கும் யூஎஸ்ல சம்மர்ல, இங்கேயும் வந்து அக்ரிகல்ச்சர் இருக்கு. அஃப்கோர்ஸ் வின்டர் அக்டோபர் தாண்டிட்டா நான் அவங்க கிட்ட கேட்டபோது என்ன சொன்னாங்கன்னா, எண்ட் ஆஃப் அக்டோபர்ல இந்த ஃபார்மை க்ளோஸ் பண்ணிடுவாங்களாம். அதுக்கப்புறம் ஃபுல்லா ஸ்னோவா தான் இருக்கும். It is not fit for agriculture. So இந்த சம்மர் சீசனை யூட்டிலைஸ் பண்ணி இங்க லோக்கலா என்ன இந்த வெதருக்கு க்ரோ பண்ண முடியுமோ எக்கச்சக்க ஃபார்ம்ஸ் இருக்கும். ஏன்னா இது வந்து பெரிய கண்ட்ரி, பட் டென்ஸ்லி பாப்புலேட்டட் கிடையாது. நிறைய ஃபார்ம் லேண்ட்ஸ் அவைலபிளா இருக்கும். அந்தந்த வெதர், ஃபார் எக்ஸாம்பிள் இங்க நியூ ஜெர்சில என்ன விளைவிக்க முடியுமோ, லைக் இந்தியா தான், நம்ம ஸ்டேட்ல என்ன நல்லா விளையுமோ அதை போட்டு நல்லா இங்க அக்ரிகல்ச்சர் பண்ணி லோக்கல் ஃபார்மர்ஸ் இந்த மாதிரி செல் பண்றாங்க. உங்களுக்கு இந்த ஃபார்மை காட்டணும்னு ஆசைப்பட்டதுக்கு தான் நாங்கள் இந்த வீடியோவை ஷூட் பண்ணோம். I think you like this video. இது மாதிரி கண்டென்ட், யூஎஸ் கண்டென்ட் நிறைய நியூ ஜெர்சி கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண கன்சிடர் பண்ணுங்க. ஆல்சோ என்ன என்ன மாதிரி வீடியோஸ் போஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு ஏதாவது பார்க்கணும், யூஎஸ்ல ஏதாவது பார்க்கணுன்ட்டு இருந்தா கண்டிப்பா அதை கமெண்ட்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. நாங்க அதுல வீடியோஸ் எடுக்கிறோம். Thanks for வாட்சிங். Thanks for all your support.